ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். வியாழக்கிழமை பால்கி ஊர்வலத்தில் நம்ம கலந்துக்க போகிறோம். கிட்டத்தட்ட இது வந்து 8வது வாரமாக நம்ம வந்து Shirdi யிலே இருந்து நம்ம வந்து பால்கி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டு இருக்கோம். Baba வோட அருளாலையும் ஆசையாலையும் இது எல்லாத்தையும் பார்க்குற ஒரு அற்புதமான வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. நீங்களும் ஆத்மார்த்தமாக இந்த பக்தர்களோட பக்தர்களாக நீங்களும் கலந்துக்கோங்க. ஆடியோ வீடியோ கிளியராக இருக்குங்களா? நெட்வொர்க் வந்து மொபைல் நெட்வொர்க்கில் தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அதனால வீடியோ சம்டைம்ஸ் வந்து நெட்வொர்க் சரியில்லைன்னா சரியாக எடுக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பையன், குட்டி பையன் ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். கேமரா வீடியோ எடுக்கவும் கொஞ்சம் வெக்கப்படுறான். பாப்பான்னு நினைக்கிறேன், பையன் கிடையாது பாப்பா. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்குங்களா?
Sai இப்போ வந்து துவாரகாமாய்க்குள்ளே போயிருக்காரு, பல்லக்கில் போயிருக்காங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே வந்து பூஜைகள்லாம் நடக்கும், பஜனை கீர்த்தனைலாம் நடக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் Sai வந்து பல்லக்கில் துவாரகாமாயிலிருந்து சாவடிக்கு போவார். அதனால் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், ஃபுல் பார்த்துடலாம்.
श्री ज्ञानदेव तुकाराम पंढरीनाथ भगवान की जय. माऊली ज्ञानेश्वर महाराज की जय. सद्गुरु साईनाथ महाराज की जय. जय जय राम कृष्ण हरे, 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 जय जय राम जय जय राम कृष्ण हरे, जय जय राम कृष्ण हरे, जय राम कृष्ण हरे, जय जय राम. रूप पाहता लोचनी,
நீங்களும் ஆத்மார்த்தமாக இந்த பஜனையில் கலந்துக்கோங்க. பஜனை முடிஞ்ச உடனே Sai வந்து பல்லக்கில் சாவடிக்கு போவார், நம்ம பார்க்கலாம்.
साजनी तोहा विठ्ठल बरवा, तोहा विठ्ठल बरवा, सुख झाले हो साजनी, तोहा विठ्ठल बरवा, तोहा विठ्ठल बरवा, तोहा माधव बरवा,
ஹலோ, சிஸ்டர், ரூமில் தானே இருக்கீங்க? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல? நான் சேஃபாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வெளியே போனீங்களா இல்லை வாங்கிட்டு வர சொல்கிறீங்களா? பார்சல் வாங்கிட்டு வந்தீங்களா? ஓகே தானே? ஓகே. எங்கே அதே கடைக்கா? அதே கடைக்கா? சரி, காலையில் நீங்கள் எந்திரிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் கோயிலுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்.
तोहा माधव बरवा, तोहा माधव बरवा, तोहा Madhav
ரூமை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணிடணும், சரியா? ஓகேம்மா, thank you. வச்சிடறேன். ஏதாவது வேணும்னா எனக்கு கூப்பிடுங்க, அப்பாட்டையும் சொல்லுங்கள். Thank you, வச்சிடறேன்.
बरवा, तोहा विठ्ठल बरवा, तोहा विठ्ठल बरवा, तोहा माधव बरवा, तोहा विठ्ठल बरवा, तोहा विठ्ठल बरवा.
Dance dance.
बौद्ध सुकृतांची जोडी,
பேசுறியா?
बौद्ध सुकृतांची जोडी.
म्हणून विठ्ठले आवडी, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा.
குழந்தை ரொம்ப அழகா இருக்குல்ல?
म्हणून विठ्ठले आवडी, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा.
तो हा माधव बरवा,
तो हा माधव बरवा,
तो हा माधव बरवा,
तो हा माधव बरवा,
तो हा माधव बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा.
तो हा माधव बरवा, तो हा विठ्ठल बरवा, सर्व सुखाचे आगर,
सर्व सुखाचे आगर. बाप रखुमा देवी वर, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा.
बाप रखुमा देवी वर, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा.
ஹலோ அண்ணா, அண்ணா உங்களுக்கு நாலு அட்ரஸ் அனுப்பியிருக்கேண்ணா.
तो हा माधव बरवा,
நாலுமே அனுப்பியிருக்கேன். அதில் ஆசிரியர் மாரியம்மாள்னு ஒன்று இருக்கும், அது மட்டும் ஹோல்டு பண்ணிக்கோங்க.
तो हा माधव बरवा,
ஹோல்ட் பண்ணிடுங்க, நாளைக்கு அனுப்பிக்கலாம், ஒன்றும் இல்லை.
तो हा माधव बरवा,
அந்த மயூரி அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த புக்கையும் சேர்த்து அனுப்பிச்சிருங்கண்ணா.
तो हा माधव बरवा,
तो हा माधव बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा.
தனியாக உங்களுக்கு ஒரு பார்சல் அனுப்பியிருக்கேன்ல, தனியாக ஒன்று இருந்திருக்கும், அந்த கவர் அதில் வச்சுருங்க. அந்த புக்கை. சரிங்கண்ணா, ஓகேண்ணா. எல்லாத்துலேயுமே உதி இருக்குண்ணா. ஆனால் எல்லாத்துக்கும் டிஹெச்எல்ல மட்டும்தான் அனுப்பணும், வேறு எதுலேயுமே கிடையாது.
तो हा माधव बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा।
எல்லாமே லேட் ஆயிடுச்சு, டிஹெச்எல் தான், வேறு எந்த இதுலையுமே அனுப்பிடாதீங்க.
श्री Sai नाम सुखदाई,
श्री Sai नाम सुखदाई,
வீடியோ கிளியராக இருக்குங்களா? லாஸ்ட் டைம் வந்து நெட்வொர்க் வந்து ரொம்ப டவுனாக இருந்தது, கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது.
Sai नाम सुखदाई,
ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் Baba பல்லக்கில் வந்துடுவார், அதுக்காக தான் கேட்குறேன்.
Sai नाम के दो अक्षर में,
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 सब सुख शांति समाई,
सब सुख शांति समाई,
सब सुख शांति समाई,
सब सुख शांति समाई।
श्री Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई,
श्री Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई।
ஓகே, மெசேஜ் வீடியோ கிளியராக இருக்குன்னு எல்லாரும் மெசேஜ் பண்ணிருக்கீங்க, ரொம்ப thanks.
हिंदू मुस्लिम सिख ईसाई,
हिंदू मुस्लिम सिख ईसाई,
எல்லாம் எந்தெந்த ஊர்லேருந்து கனெக்ட் ஆகிருக்கீங்க?
मुस्लिम सिख ईसाई,
எல்லாம் எந்தெந்த ஊர்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
मुस्लिम सिख,
உங்களோட பேரும் ஊரும் முடிஞ்சா அனுப்புங்க.
सबको लागे आस तुम्हारी,
सबको लागे आस तुम्हारी,
सबको
பேரும் ஊரும் மட்டும்தான் அனுப்பணும். நிறைய பேர் வந்து மொபைல் நம்பர்லாம் கமெண்ட் பாக்ஸில் பண்ணிட்டு இருக்கீங்க, அது சேஃப்டி கிடையாது.
आस तुम्हारी।
நான் எல்லா மெசேஜும் பார்த்து பார்த்து டெலீட் பண்ணிட்டு இருக்கேன், ஏன்னா யாராவது மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு. சில பேர் தெரியாம மொபைல் நம்பர்லாம் கமெண்ட் பாக்ஸில் போட்டு வைக்கிறாங்க.
पावन कर,
आशीष देकर पावन कर दो,
ரேஷா கபூர் அவங்க வந்து மலேசியாவில இருந்து பார்த்துட்டு இருக்காங்க.
आशीष देकर पावन कर, बढ़ाओ नाम की प्यास हमारी, बढ़ाओ नाम की प्यास हमारी।
தரணி வந்து வெள்ளூர்ல இருந்து, கிருஷ்ணவேணி வந்து மலேசியா, பூர்ணிமா தேவி பாலக்காடு,
Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई।
காந்திமதி பழனிசாமி சென்னை, சரசமாரி கோவில்பட்டி, லதா மகேஷ் திருச்சி, ரேஷா கபூர், ரேஷா மலேசியா,
हरदम तू है मेरे साथ, हरदम तू है मेरे साथ,
ரேக்ஷா, சாரி ரேஷான்னு சொல்லிட்டேன். உங்களோட நேம் வந்து தப்பா ப்ரொனன்சியேஷன் பண்ணிட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. ரேக்ஷா, ரேக்ஷா கரெக்ட் தானே?
हरदम तू है मेरे साथ।
மலேசியா.
दीन दीन का एक ही नाथ,
முத்துக்குமார் அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அப்பா நாளைக்கு எனக்கு 17வது திருமண நாள், ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்.
दीन दीन का एक ही नाथ,
दीन दीन का एक ही नाथ,
கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம Sai குடும்பத்தோட சார்பாக உங்களுக்கு 17வது வருட திருமண தின வாழ்த்துக்கள்.
दीन एक ही नाथ।
17th anniversary, marriage anniversary day வாழ்த்துக்கள், விஷஸ்.
Sai Baba की कृपा हो गई,
Sai Baba की कृपा हो गई,
Divya Vetrivelan, Divya Vetrivelan Tiruvannamalai district Arani.
Sai Baba की कृपा हो गई,
Sai Baba की कृपा हो गई।
Valarmathi Udumalaipet,
पावन हो गई काया मेरी, पावन हो गई काया मेरी।
Reksha Malaysia, Nagapattinam மாவட்டம் காயத்ரி வேதாரண்யம், Nila Gajendra London,
Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई, Shri Sai नाम सुखदाई।
Nila Gajendra London, Kanni Senguttuvan Chennai,
Gopal क्या कमाल तेरी, गोपाल कहे क्या कमाल तेरी, गोपाल कहे क्या कमाल तेरी, गोपाल कहे क्या कमाल तेरी।
Mayuri UK, Varalakshmi bro நான் குரூப் 4 எக்ஸாம் பண்ணணும். Om Sairam please, I am Salem. Group 4 exam நல்லபடியாக பண்ணுங்க, நல்லா படிங்க, Baba கூட இருப்பார்.
पानी में तू जोत जलाई, पानी में तू जोत जलाई, पानी में तू दीप जलाए, पानी में तू दीप जलाए।
நல்லா முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணீங்கன்னா Sai நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவார். சேலம்லேருந்து வரலட்சுமி. சக்தி கோயம்புத்தூர், செல்வராஜா மணி, எல்லா பிரார்த்தனையும் நிறைவேற்றுங்க சாயப்பா.
नाम न भूले तेरा कोई, नाम न भूले तेरा कोई, नाम न भूले तेरा कोई, नाम न भूले तेरा कोई।
ஒரு ஃபோன் வருது. அம்மா சொல்லுங்கம்மா. ஆ ஃபோன் நம்பர் பார்த்துட்டேம்மா, பார்த்துட்டேன். அதான் உடனே அனுப்பிட்டீங்க, நான் அனுப்பிட்டேன் உங்களுக்கு.
Shirdi वाले बाबा Sai, Shirdi वाले बाबा Sai, Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई।
இன்னைக்கு வந்துட்டு போகிறாங்க வச்சிடறேம்மா. இது லைவ் போயிட்டு இருக்கு பாருங்க, பல்லக்கூர் லைவ் போயிட்டு இருக்கு, உடனே பாருங்க. வச்சிடறேம்மா, அப்புறமா கூப்பிடுறேன்.
Sai नाम के दो अक्षर में, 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 सब सुख शांति समाई, सब सुख शांति समाई, सब सुख शांति समाई, सब सुख शांति समाई।
சிவகாசியிலிருந்து அம்மாள் தங்கம், சீதா ஈரோடு, அழகு மீனா சாயப்பா கோடான கோடி நன்றிகள்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. டுமாரோ ரிசல்ட் வருது, அதுல நான் டாக்டரா செலக்ட் ஆகி இருக்கணும். கண்டிப்பா நீங்க செலக்ட் ஆவீங்க, நம்பிக்கையோட இருங்க. Sathya Villiputhur, I Mani Kuwait, Shanthi Malaysian, Kovai Azhagu Meena,
Shri Sai नाम सुखदाई, Shri Sai नाम सुखदाई, Shri Sai नाम सुखदाई, Shri Sai नाम सुखदाई।
Ramya Madurai, கும்பகோணத்திலிருந்து சாந்தி,
Shirdi माझे पंढरपूर, Sai Baba रमावर, Baba रमावर, Sai Baba रमावर, शुद्ध भक्ती चंद्र बाबा, भाव Pundalik जागा, Pundalik जागा, भाव पुंडलिक जागा, यावो यावो अवघे जन, करो बाबाची वंदन, Sai वंदन, करो बाबाची वंदन, करो मने बाबा Sai, धाव पाव माझे पाव माझे आई, धाव पाव माझे सद्गुरु साईनाथ महाराज की जय।
Ilamathi Namakkal, Maheswari Sri Lanka, Sivaganga Vijayalakshmi, Kavitha, Madhubala, Madhubala Adambakkam, Sukanya Pugazhendhi Kanchipuram, Sukanya Pugazhendhi Kanchipuram. Resha Kapoor, உங்க குடும்பத்தையும் Baba வந்து கண்டிப்பா ஆசீர்வதிப்பாரு. வீட்டுல யாராவது ஒருத்தங்க Baba வை வழிபட்டாலே அந்த குடும்பத்துக்கே அவர் வந்து பாதுகாப்பா இருப்பாரு. லக்ஷ்மி மும்பை. Sai வரப்போறாங்க. நிறைய பேர் இன்னும் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க எந்தெந்த ஊருன்னு. நான் படிக்கலன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. ஆனால் Baba கண்டிப்பாக படிச்சிடுவார், சரிங்களா? நான் படிக்கலைன்னா என்ன? இன்னும் 2 நிமிஷம் 3 நிமிஷத்துல பல்லக்கில் Baba துவாரகாமாயிலேருந்து வெளியே வந்து அப்படியே சாவடிக்குள்ளே போவார். அந்த அற்புதமான காட்சியை நீங்களும் இங்கே Shirdi யில் பக்தர்களோட பக்தர்களாக ஆத்மார்த்தமாக கலந்து கொண்டு பார்க்க போறீங்க. ஆத்மார்த்தமாக கலந்துக்கோங்க, அதான் உண்மை.
वो देखो पालकी आ गई बाबा की।
Baba வரப்போறாங்க வெளியே.
ये ले बना, बनाओ वीडियो बनाओ। चल बना बना। नानू का नहीं।
Sai வராங்க, வெளியே வராரு. Sai வராரு, பல்லக்கில் வர போறாரு. துவாரகா மாயிலேருந்து சாவடிக்கு போக போறாரு. இப்போ நம்ம அந்த பல்லக்கை பார்க்க போறோம். Baba இப்ப எந்த பல்லக்கில் போறாரோ அந்த பல்லக்கை நம்ம பார்க்க போறோம். பல்லக்கு தெரியுதுங்களா? எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. தெரியுதுங்களா? பல்லக்கு தெரியுதுங்களா?
பல்லக்கு தெரியுதுங்களா? Baba போற பல்லக்கு தெரியுதுங்களா? பார்த்துட்டீங்களா? Sai இப்ப சாவடிக்கு போயிட்டாங்க. எல்லாரும் பல்லக்கு ஊர்வலம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Baba வோட பல்லக்கு ஊர்வலம் தரிசனம் அற்புதமான காட்சி. நம்ம எல்லாரும் இன்னைக்கு வந்து இந்த நம்ம சேனல் மூலமா 8வது வாரமா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பார்க்குறோம். Baba அற்புதமான ஒரு வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் கொடுத்தாரு. எல்லாருக்கும் நல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பல்லக்கு தரிசனம் உங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த வாரம் வியாழக்கிழமையும் தவறாம சரியா 9:15க்கு வந்து கலந்துக்கோங்க. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.